மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு அருள்மிகு கோவிந்தன் ஆண்டவன் அல்லிமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மயான கொள்ளை நிகழ்வில் நாணயங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை சூறைவிட்டு பொதுமக்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த புது பூஞ்சோலை குப்பம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கலியபெருமாள் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ கோவிந்தன் ஆண்டவன் அல்லிமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு 66வது ஆண்டு மயான கொள்ளை நிகழ்வு வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய மயான கொள்ளை விழாவில் அம்மனுக்கு அபிஷேகத்தூள், பன்னீர், தேன், இளநீர், பால், தயிர், சந்தனம், பழ வகைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்து தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் கும்பம் கொட்டுதல் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து மகா சிவராத்திரியை முன்னிட்டு சங்கராபரணி ஆற்றிலிருந்து கரகம் புறப்பாடு நடைபெற்று வீதி உலா நடைபெற்றது. அங்காளம்மன், காளி உள்ளிட்ட பல்வேறு சுவாமி வேடங்கள் அணிந்தவர்கள் வீதி உலா வர கோவிலில் மயான கொள்ளை நடைபெற்றது. இதில் நாணயங்கள், நவதானியங்கள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் பல்வேறு உணவுப் பொருட்களை சூறைவிட்டு அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். சூறைவிட்ட பொருட்களை ஏராளமான பக்தர்கள் போட்டி போட்டுக் கொண்டு எடுத்து சென்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புது பூஞ்சோலை குப்பம் பூஞ்சோலை கவுண்டர் பட்டம்மாள் குடும்பத்தினர் மற்றும் கோவில் நிர்வாகம், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். இந்த நிகழ்வில் புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் தொழிலதிபருமான செல்வராசு உள்ளிட்ட ஏராளமான அரசியல் பிரமுகர்கள், முக்கிய நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். மயான கொள்ளை நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மாரியாத்தா, உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து
வந்தே விஷ்ணு சர்வலோகநாதம். தாமோதராய் வித்மஹே ருக்மணி வல்லபாய.